ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஐபிஎல்ல என்ன நடக்குது அப்படின்னே வந்து புரியலைங்க. ஜஸ்ட் ஒன் அப்படின்னா டெல்லி கேபிட்டல்ஸ் வந்து மொத்த போட்டியை வந்து முடிச்சிருக்காங்க. குஜராத் அணி இந்த அளவுக்கு வந்து மோசமாக ஆடுவாங்க அப்படின்னு யாருமே வந்து கொஞ்சம் கூட வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலை. இந்த சீசனில் வந்து எல்லா அணிகளுமே வந்து பயங்கரமாக ஆடிட்டு இருக்காங்க. போன கடந்த ஒரு பல வருஷங்கள் நடந்ததை விட இந்த வருஷம் தான் பார்த்தீங்கன்னா பேட்ஸ்மேன்களுக்கான ஒரு ஒரு களமாக ஐபிஎல் வந்து இருக்குது. ஏன்னா எல்லா அணியுமே அசால்ட்டாக இந்த சீசனில் பார்த்தீங்கன்னா இரநூறுக்கு மேலே வந்து பல முறை வந்து அடிச்சிட்டாங்க. அப்படி இருக்கிறப்ப குஜராத்துக்கு ரொம்ப மோசமான ஒரு மேட்சாக வந்து டெல்லிக்கு எதிரான போட்டி வந்து அமைஞ்சிருச்சு. அந்த அணியில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மூணு பேர் மட்டும்தான் இரட்டை இலக்க ரன்கள் சேர்த்திருப்பாங்க. மீதி எல்லாருமே வந்து ஒற்றை இலக்க ரன்கள். இதனால வந்து அந்த அணி பதினேழு புள்ளி மூணு ஓவரில் வெறும் எண்பத்தி ஒன்பது ரன்கள் மட்டும்தான் வந்து சேர்த்திருப்பாங்க. இது வந்து டெஸ்ட்டில் கூட வந்து இதை விட நான் கொஞ்சம் பெட்டராக அடிச்சிருப்பாங்க ஒரு பதினேழு பதினெட்டு ஓவருக்கு. அப்படிப்பட்ட ஒரு சூழலில் அடுத்த அந்த டெல்லி கேபிட்டல்ஸ் பார்த்தீங்கன்னா அவங்களும் ஒரு நாலு விக்கெட் லூஸ் பண்ணாங்க. இருந்தாலும் எட்டு புள்ளி அஞ்சு ஓவர் ஒரு ஒன்பது ஓவர்லேயே பார்த்தீங்க அப்படின்னா மேட்சை முடிச்சு ஆறு விக்கெட் வித்தியாசத்தில் ரொம்ப அபாரமாக வந்து ஜெயிச்சிருக்காங்க. இப்போ டெல்லி அணி வந்து இந்த மாதிரி வந்து ஒரு மரண கம்பேக் கொடுத்ததுனால அவங்களோட Playoff வாய்ப்பை வந்து அவங்க வந்து இன்னும் கொஞ்சம் பிரகாசமாக்கிட்டாங்க. அதே நேரத்தில் பின்னாடி கீழே இருந்த டெல்லி பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஆறாவது இடத்துக்கு வந்து முன்னேறி இருக்காங்க. ஏழு கேமில் ஆடி ஆறு பாயிண்ட்ஸ் வாங்கியிருக்காங்க. ரன் ரேட்டில் வந்து மைனஸாக நல்லாவே கம்மி பண்ணியிருக்காங்க. Minus zero point zero seven ஃபோரில் வந்து இருக்காங்க. அடுத்த கேமில் கொஞ்சம் ரன் ரேட்டை ஒரு இருபது முப்பது ரன்கள் வித்தியாசத்தில் வந்து ஜெயிச்சாங்க. இல்லை ஒரு ஒரு ஓவர் ரெண்டு ஓவர் மீதி இருக்கிறப்ப ஜெயிச்சாங்க அப்படின்னா ப்ளஸுக்கு வந்துருவாங்க. ஸோ அந்த வகையில் பார்த்தீங்கன்னா நாங்களும் பிளே ஆஃபுக்கு வந்து ரெடியாக தான் இருக்கோம் அப்படிங்கிறத டெல்லி வந்து காமிச்சிருக்காங்க. பல அடிகளுக்கு பிறகு இந்த ஒரு பயங்கரமான வெற்றி வந்து டெல்லிக்கு செம கான்ஃபிடன்ஸை கொடுக்கும்னு சொல்லலாம். ஸோ பாயிண்ட்ஸ் டேபிளே வந்து கொலாப்ஸ் ஆயிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா வந்து டெல்லி, பஞ்சாப், மும்பை, ஆர்சிபி இவங்களாம் தொடர்ந்து தோத்தாதான் மேலே இருக்க ஒரு நாலஞ்சு அணிகளுக்குள்ளே வந்து போட்டி இருக்கும். இப்போ எல்லா டீமுமே வந்து மேலே வரதுனால Playoff வாய்ப்பு யாருக்கு அப்படின்னு வந்து கெஸ் பண்ண முடியாத அளவுக்கு வந்து இருக்கு. ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல ராஜஸ்தான் இருக்காங்க, பன்னெண்டு பாயிண்ட்ஸ், இவங்க கண்டிப்பாக போயிடுவாங்க. அடுத்த இடத்துல இருக்க கேகேஆர் வந்து சொல்ல முடியாது, என்ன வேணாலும் நடக்கலாம். சிஎஸ்கேவுக்கும் அதே நிலைமை தான். நாலாவது இடத்துல சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் இருக்காங்க. அஞ்சாவது இடத்துல லக்னோ வந்து இருக்காங்க. லக்னோ வந்து ஆறுக்கு ஆறு, பட் டெல்லி கேபிட்டல்ஸ் ஏழுக்கு ஆறு. அடுத்த கேமில் வந்து டெல்லி திரும்ப ஜெயிச்சு லக்னோ ஒரு கேமில் வந்து தோத்தாங்க அப்படிங்கிற பட்சத்தில் டெல்லி வந்து இன்னும் மேலே வருவதற்கான வாய்ப்பு வந்து அதிகமாக இருக்குது. ஸோ அது அப்படின்னா இப்போதைக்கு வந்து எந்த அணி தான் வந்து பிளே ஆஃபுக்கு வந்து போகும் அப்படின்னு வந்து சொல்ல முடியாது. டெல்லி அணியினுடைய வெற்றி பார்த்தீங்கன்னா குஜராத்தை வேணும்னா வந்து வீட்டுக்கு அனுப்பி வச்சிருக்கு. குஜராத்துக்கு வந்து ஒரு மரண அடியை கொடுத்துருக்கு அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா வந்து பாண்டியா வெளில வந்த பிறகு கிழமையில வந்து குஜராத் வந்து செம்மையாக பர்ஃபார்ம் பண்ண பண்ணுவாங்கன்னு எதிர்பார்த்தாங்க. பட் அது வந்து முடியலை. குஜராத்தும் வந்து டெல்லி மாதிரி தான் ஏழு கேமில் ஆடி ஆறு பாயிண்ட்ஸ் வாங்கியிருக்காங்க. இருந்தாலும் minus one point three zero த்ரீல வந்து இருக்காங்க. இருக்கிறதுலே வந்து படுபயங்கரமான மைனஸ்ல இருக்கிறது இப்போதைக்கு வந்து குஜராத் தான். அந்த வகையில் வந்து டெல்லி வந்து குஜராத், பஞ்சாப், மும்பை, ஆர்சிபி இவங்கெல்லாம் வந்து வீட்டுக்கு அனுப்பி வச்சுட்டு நாங்கள் வந்து பிளே ஆஃபுக்கு போகிறோம் அப்படிங்கிறது ஒரு கம்பேக் வந்து இந்த கேமில் வந்து கொடுத்துருக்காங்க. நன்றி.